Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஒருத்தன் எத்தனை செருப்படி வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்னை கழுத்தை பிடிச்சி இந்த வீட்டிலேருந்து நீங்கள் வெளியே தள்ளினாதான் நான் போவேன்ற மாதிரி கம்ருதீன் நினச்சிட்டு இருக்கான் போல இருக்கு. ஏன்னா என்ன சொன்னாலும் அந்த முட்டா பயலுக்கு புரிய மாட்டேங்குது. அவனை கம்ருதீன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக அவனுக்கு மக்ருதீன் அப்படின்னு வச்சிருந்திருக்கான் போல இருக்கு. செம்ம லூசு பயலாக இருக்கான், கூமுட்டையிலையும் கூமுட்டையா இருக்கான். என்ன சொன்னாலும் அவனுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம ஃபோர்த்து சீசன் நினைக்கிறேன். ஆமா, ஃபோர்த் சீசன்ல சம்யுக்தா வந்து ஆர்யா சொல்லியிருப்பாங்க, அவரோட வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு ஆர்யா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அப்படியே நம்ம எல்லாரும் கொந்தளிச்சோம், வளர்ப்பை பத்தி பேச இவங்க யாருன்னு பேசினோம். கமல் சார் அப்படி ஒரு வார்னிங் கொடுத்தாரு. ஆனா இந்த சீசன்ல இந்த பொறுக்கி வளர்ந்த விதம் ஆக்சுவலி அவனே தான் சொல்றான், எங்க அப்பா ஒரு ரவுடி மாதிரி இருந்தாங்க, அதை பார்த்து தான் நான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்றான். ஸோ இவனே அவனை வந்து ஃப்ரேம் பண்ணிட்டான், எங்க அப்பா ஒரு ரவுடின்னு. ஸோ அதனால யாராவது ஒரு ஆள், திவாகர் கூட ஒரு தடவை சொன்னார், கம்ருதீன் வளர்ந்த விதம்னு சொல்லும்போது நீ யாருடா என்ன சொல்றதுக்கு, திவாகர் வந்து கம்ருதீன் கேட்கிறார், நீ யாருடா என்ன சொல்றதுக்கு, உங்க அப்பனாடா என்னை படிக்க வச்சு வளர்த்து வச்சு பிக் பாஸ்க்கு கூட்டிட்டு வந்தது, ஏன் வளர்ப்பை பத்தி பேச நீ யாருடா அப்படின்னு கேட்டான். ஆனா அதே கம்ருதீன் வந்து துஷாரை எத்தனை தடவை அவனோட ப்ராட்டப் அவனோட ப்ராட்டப் அவன் வளர்ந்த விதம், அதனாலதான் அவன் இப்படிலாம் பண்றான் அப்படின்னு. சி துஷார் மேல எப்படிப்பட்ட ஒரு அலிகேஷன் வைக்கிறான் அப்படின்றத பாருங்களேன். ஒரு மென் டு மென் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டான் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல துஷாரோட ஜெண்டரே ஒரு தப்பா பேசுறார். உங்களுக்கு புரியுதா? லைக் லிட்டரலி ஒரு பையன் கிட்ட போய் இவ்வளோ இன்டிமசியா அவன் நிற்கிறான். ஒரு பையன் ஏன்கிட்டே, அதாவது கம்ருதீன் கிட்டே வந்து துஷார் ரொம்ப இன்டிமேட்டா ஸ்பேஸ் கொடுக்காம நிற்கிறார் அப்படின்னா பார்வதி கூட அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. சி பார்வதி நம்ம நிறைய பேர் சொல்றாங்க, நான் இல்லப்பா, நிறைய பேர் சொல்லிக்கிறீங்க பார்வதி ரொம்ப ஓப்பனாக பேசுறாங்க, மனசுல இருக்கிறத பேசுறாங்க அப்படின்னு. பட் அவங்க ரொம்ப டேஞ்சரஸான பொண்ணு. அவங்க வந்து திவாகரை எப்போ வந்து கரெக்டாக விமன் கார்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியும். அந்த திவாகர் ஏதாவது கிறுக்குத்தனமா டார்லிங் அப்படி இப்படின்னு கொஞ்சம் போதெல்லாம் பார்வதி ஓகேன்னு சொல்லிட்டு திடீர்னு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவன் வந்து தங்கச்சின்னு கூப்பிட்டு என்கிட்ட எப்படி தப்பா பேசினான் தெரியுமா அப்படின்னு மாத்துவாங்க. அதே மாதிரி துஷார் மேலேயும் இந்த அலிகேஷன் வச்சது பார்வதி தான். ஏய் அவன் வந்து என்கிட்ட ஒரு மாதிரி பக்கத்துல நிற்கிறான். அதாவது நந்தினி அன்னைக்கு அழுதுட்டு இருந்தாங்க, அப்போ போய் பார்வதி கன்சோல் பண்ணும்போது துஷார் வந்துட்டு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அந்த ஸ்பேஸ் கொடுங்கன்னு சொல்லி அவங்கள வந்து ஸ்டாப் பண்ணது பிடிக்கல பார்வதிக்கு. உடனே அது கம்ருதீன் கிட்ட எப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அன்னைக்கு எல்லார்ட்டையுமே அதான் சொன்னாங்க, அவன் வந்து எப்படி நிற்கிறான், ஏய் தள்ளு தள்ளு, நீ எதுக்கு இப்படி வர அப்படின்னு சொன்னாங்க. அதை கம்ருதீன் கிட்ட எப்படி சொல்லிட்டாங்கன்னா, அவன் எனக்கு ஸ்பேஸே கொடுக்கல, ஒரு மாதிரி பக்கத்துல வந்து நிற்கிறான் அப்படின்னு. அதை தான் அந்த பைத்தியக்காரன் இன்னைக்கு சொல்றான், அவனோட வளர்ப்பு சரியில்லை, அவன் வந்து ஒரு மாதிரி பசங்க கிட்டே இப்படி வந்து நிற்கிறான், பாத்ரூம் கூட என் கூட வருவேன்னு சொன்னான் அப்படின்னாரு. இன்னைக்கு சொன்னார் இல்லையா, இன்னைக்கு சண்டையில கூட, அப்ப நான் போய் படுத்தேன்னா என் கூட வந்து படுப்பியா? சரி இதெல்லாம் என்ன மாதிரி வார்த்தைகள், அதோட மீனிங்லாம் நம்ம எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவன் எல்லாத்தையுமே கம்ருதீன் வந்துட்டு அவனை ட்ரிகர் பண்ணணுன்றதுக்காகவே பேசிட்டு இருக்கான். அவனோட ப்ராட்டப் ஆகட்டும், அவன் ஜெண்டர் ஆகட்டும், இல்லைன்னா வந்து அவன் ஒரு மென் டு மென் இப்படி பிஹேவ் பண்றான், விமன் கிட்ட போய் இப்படி பிஹேவ் பண்றான், அவனால சேஃப்டி இருக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து கேவலமா பேசிட்டு இருக்கா. அண்ட் இதை மட்டும் இல்ல, சுபிக்ஷாவும் ஆல்ரெடி கம்ருதீன் சொல்லியிருக்காரு, இப்போ அவ எங்க இருந்து வந்திருக்கா, அதாவது இந்த கத்தி குத்துற டாஸ்க் இருக்கு இல்லையா, அதுல வந்து சுபிக்ஷா வந்து அவரை குத்திட்டாங்க. ஸோ அந்த கோபத்துல அவங்களாம் எப்படி பாரு அவங்களோட புத்தி, அவங்களாம் அப்படிதானே வளர்ந்துருக்காங்க அப்படின்னு. அண்ட் இதை எத்தனை தடவை அது பார்வதி ஆகட்டும் கம்ருதீன் ஆகட்டும் இதை பல தடவை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அவன் மீனா பொண்ணு மீனா பொண்ணுன்றா, அவ எதுக்கு வந்துட்டு ஸ்ட்ரைட்டனிங் பண்ணியிருக்கா. கம்ருதீனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, மீனவ பொண்ணுன்னு வந்தால் எப்படி வரணும்னு அவர் எதிர்பார்க்குறான்னு தெரியல. மீனவ பொண்ணுன்றா, ஆனால் ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கா, பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்து படிச்சிருக்கா, ஏன் தமிழ் படிக்க வேண்டியதானே அப்படின்னு. அது எனக்கு புரியல. அவங்க என்ன படிக்கணுன்றது அவங்க ஸ்டோரியிலே அவங்க சொல்லிட்டாங்க. நான் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்ததுக்கு காரணம் எந்த கோர்ஸில் சேர்ந்தா ஓபி அடிக்க முடியும், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றக்காக பிஏ இங்கிலீஷ் எடுத்தேன் அப்படின்னாங்க. பட் இவன் கேட்குறான், அவ ஏன் இங்கிலீஷ் எடுத்தா, அவள் தமிழ் எடுத்திருக்க வேண்டியதானே, அவள் என்ன ஹேர் ஸ்ட்ரைட்னிங்லாம் பண்ணியிருக்கா, அப்போ நீங்கள் என்ன பேச வரீங்க? அப்படியே பார்வதி வந்து நான் அம்பேத்கரை படிச்சிருக்கேன், ஈவேராவை படிச்சிருக்கேன் அப்படின்றாங்களே, அம்பேத்கர் ஈவேரா இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? சமத்துவம், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு தானே. அப்போது ஒரு பொண்ணு மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு படிக்கக்கூடாது, அந்த பொண்ணு நல்லா அழகாக இருக்கக்கூடாது, ஒரு ஸ்ட்ரைட்னிங் பண்ணக்கூடாது, ஃபேஷியல் பண்ணக்கூடாது, இப்படி எல்லாத்துக்கும் வந்து அவங்கள நீங்கள் சொல்லுவீங்களா? அப்போ அன்னைக்கு கம்ருதீன் சொல்லும்போது பார்வதியும் கேட்டுக்கிட்டு ஆமா ஆமாண்டா மீனவ பொண்ணு மீனவ பொண்ணுன்னு ஏமாத்திட்டு இருக்காடா அப்படின்னு. ஆனால் சுபிக்ஷா இவனுக்கு செருப்படி கொடுக்குறாங்க பாருங்க கம்ருதீனுக்கு. லிட்ரலி மன நிறைவாக இருக்குது அதை பார்க்கறதுக்கு. அதாவது கம்ருதீன் சொல்லியிருக்காரு இல்லையா, திவாகர் வீட்டுக்குள்ள இருக்கிறது பெண்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லும்போது சுபிக்ஷாக்கு சொன்னாங்க, அதை பெண்கள் நாங்கள் சொல்லணும், நீ யாரா சொல்றதுக்கு அப்படின்னாங்க. அதை எப்படி உடனே ட்விஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னா, அப்போ நீ வந்து நான் வந்து சேஃப்டி இல்லைன்னு சொல்றியா அப்படின்னு. டேய் நான் எப்படா சொன்னேன் அப்படின்னு சுபிக்ஷா கேட்டாலும் இப்போ சொன்னேன்ல, அது ஒரு காமெடி இருக்கு. கில்லி படத்துல விஜய் சொல்வார் அவர் தங்கச்சி கிட்ட, நான் போனா நான் போக மாட்டேன் அப்படின்னு போது அவன் தங்கச்சி நான் சொல்லவே இல்லையடான்னு போது இப்போ சொன்னல என்ன சொன்ன, சொல்லவே இல்லைன்னு சொன்னல அதை தான் நான் சொன்னேன் அப்படின்ட்டுருவாங்க இல்லையா? உங்களுக்கு புரியுதா? லிட்ரலி இதே தான் கம்ருதீன், இதே மாதிரி தான் கம்ருதீன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெண்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யார், நாங்க அப்படிலாம் ஃபீல் பண்ணலன்னு சொன்னதை நீ வந்து என்ன சொல்லிட்ட, அப்ப நான் சேஃப்டி இல்லைன்னு சொல்றியா, நானா வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன், யாரா நீ பைத்தியக்காரன், எங்கெங்கேயோ கொண்டு போற. அவ கேட்டது ரொம்ப சிம்பிளான கொஷின், பெண்களுக்கு இந்த வீட்டில் அவனால சேஃப்டி இல்லைன்னு நீங்க சொல்லிடுறேன், பெண்கள் நாங்கள் அதை சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாதுன்னு சிம்பிளான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. உடனே இந்த பைத்தியக்காரன் கேட்குறான், அப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அவன் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அப்போ அவன் சேஃப்டி இல்லையா? டே கிறுக்கா, அவன் வந்து அது ஒரு டாஸ்க்ல பேசினான், இல்லை சும்மா அவங்க ஃப்ரெண்ட்லியாக பேசுறாங்க, நீ என்னென்னலாம் பேசுன, சாப்பிடலாம், கவர் போட்டு சாப்பிடலாம், மிட் நைட்ல சாப்பிடலாம், மூணு மாதத்துக்கு அப்புறம் சாப்பிடலாம், இப்படிலாம் நீ பேசின அதெல்லாம் தெரில. இவங்க பேசினது அது அந்த பொண்ணுங்க சொல்லணும், அது தப்பாகவே இருக்குதோ இல்லை சரியாக இருக்கோ அந்த பொண்ணுங்க அதை ஃபீல் பண்ணணும். ஆனால் அந்த பொண்ணு இவனுக்கு நோஸ் கட் கொடுத்துருச்சான். உடனே இவன் எப்படி பேசுகிறான், நீ யார், நீ எந்த மாதிரி வந்திருக்கன்னு எனக்கு தெரியாதா, நான் வந்து பாத்ரூம் போகும்போது நீ வந்து என்னை குத்துன, நான் ஜட்டி மாற்றும் போது நீ வந்து குத்திட்டு இருந்த, என்ன பேச்சு இது? இப்போ அந்த பொண்ணு திருப்பி ஏதோ ஒன்று அக்யூஸ் பண்ணணும். எப்படி துஷார் வந்துட்டு சார் ஒரு பையனுக்கு பையனே ஸ்பேஸ் கொடுக்க மாட்டான், என் பக்கத்தில் வந்து நிற்கிறான், எனக்கு ஒரு மாதிரி இன்டிமசியாக வந்து நின்றுட்ட மாதிரி தோணுது அப்படின்னாலே, இப்போ அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து ஏதோ ஒன்று பேசணும், அப்யூஸ் பண்ணணும் அந்த பொண்ணை அப்படின்றக்காக நான் ஜட்டி மாத்திரைக்கு பாத்ரூம் போனேன் அப்போ வந்து நீ நின்னியே அப்படின்றான். யாரா நீ? அந்த பொண்ணு ரொம்ப அசால்ட்டாக அவனுங்களாம் டீல் பண்ணிருச்சு. இந்த பைத்தியக்காரனுங்களை சுபிக்ஷா நேற்று ஹேண்டில் பண்ண விதம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீ ஜட்டி மாற்றி என்ன கருமத்தை வேணாலும் பண்ணு, என்ன கொடுத்த டாஸ்க்கை நான் பண்ணுறேன்டா, இப்போ என்னடா அப்படின்ற மாதிரி பேசினாங்க பாருங்க.
இதை தான் நான் எதிர்பார்த்தேன். சுபிக்ஷா கிட்ட உள்ள அந்த ஒரு பவர் இருக்குது, அதை அவங்க கொஞ்சம் இன்னும் அழகாக கொண்டு வந்தாங்கன்னா செம்மையாக அந்த பொண்ணு விளையாடும். ஏன்னா அந்த பொண்ணோட கேம் ஸ்ட்ராட்டஜி சூப்பராக இருக்குது. எத்தனை பேர் நீங்கள் வந்துட்டு பார்வதி உங்களுக்கு பிடிக்கும், கமருதீனை பிடிக்குன்றதுக்காக அவங்களோட ஸ்ட்ராட்டஜி கரெக்ட் இல்லை, சுபிக்ஷா ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னாலும் அவங்க கேம் வைஸ் அவங்க எடுத்த முடிவு கரெக்டாக தான் இருந்தது சுபிக்ஷா. ஸோ சுபிக்ஷா இவங்களை ஹேண்டில் பண்ணுற விதம் சூப்பராக இருக்குது. ஸோ செருப்படி எவ்வளோ வாங்கினாலும் அதை பத்தாத கமருதீன் மறுபடியும் இன்னும் நான் வாங்கணும், கழுத்தை பிடிச்சி பிக் பாஸ் we செட்டிலேருந்து என்னை வெளியே தள்ளாமல் நான் அடங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்கான். ஸோ கமருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேருமே ஏதோ ஒரு ஹலோசினேஷனில் இருக்காங்க. லைக் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, சுற்றி இருக்கவங்க மற்றவங்க தான் கெட்டவங்க, நாம நல்லவங்க அப்படின்னு. இப்போது நந்தினி ஒருத்தவங்க வெளியே போனாங்க. அவங்களோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் நீங்கள் யாருமே உண்மையா இல்லடா, எல்லாரும் ஒரு முகமூடி போட்டுட்டு இருக்கீங்கடா, என்னோட அன்பு உண்மை, என் அன்பை சந்தேகப்படுற உரிமை உங்கள் யாருக்கும் கிடையாது, ஏன்னா நீங்கள் எல்லாரும் மோசமானவங்க அப்படின்றாங்க. சி உங்கள் அன்பு உண்மையாக இருக்கலாம், ஆனால் மற்றவங்களோட அன்புக்கு நீங்கள் யாருங்க ரேட்டிங் கொடுக்கறதுக்கு? அதே மாதிரி தான் நந்தினி என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பை தான் பார்வதி அண்ட் கமருதீன் பண்ணுறாங்க. சுற்றி இருக்க அத்தனை பேரும் கெட்டவன், அத்தனை பேரையும் நான் எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன், நான் தான் நல்லவன் அப்படின்ற மாதிரி கமருதீன் ஆகட்டும் பார்வதி ஆகட்டும் ரெண்டு பேருமே சேது நான் பேசும்போது சரி சரி அப்படின்னு அதுக்கப்புறம் உட்கார்றது காரணம், ஓகே ஒரு டாக்கை இன்னும் வந்துட்டு அவர் சொல்கிறதுக்கு நம்ம அப்போஸ் பண்ணி பேசி பேசி அது பெருசு பண்ண வேண்டாம், ஆ ஓகே சார், சாரி சார், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாலும் மறுபடி மறுபடியும் அந்த பிரச்சனையை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்க மேலே தப்புன்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்கள் மேலே ரெண்டு தப்பு சொல்லுவாங்க. இதுதான் அவங்க. ஸோ பார்ப்போம் இன்னும் இந்த கிறுக்கு கூமுட்ட ஜோடிகள் கமருதீன் அண்ட் பாரு என்னென்ன கிறுக்குத்தனம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.